ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து மஞ்சள் உப்பு போட்டு நல்லா அலசி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இது வறுத்து அரைச்ச எறா தொக்கு நம்ம செய்ய போகிறோம். எப்படி பார்க்கலாம் வாங்க பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி எடுத்துருக்கேன், கருவேப்பிலை, இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கான தேவையான பொருள் போடுறோம்மா. மிளகு போட்டிருக்கேன், ஜீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தனியாக, 5 காஞ்ச மிளகாய். கொஞ்சம் வறுத்துக்கலாம். நல்லா நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டாச்சு. இது மாதிரி அரைச்சி எடுத்துக்காச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. பூண்டு தட்டி வச்சுக்கிறத போட்டுக்கலாம். வதக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் உப்புக்கள் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலா வறுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். நல்லா பச்சை படம் போகிற அளவுக்கு வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் மசாலா போட்டுக்கலாம். ஸ்டேஜில் இறா எடுத்து போட்டுக்கலாம்.
வதக்கிது கொஞ்சம்.
ஏன் வறுக்கணுமா உனக்கு?
எனக்கு வதக்கி சாப்பிடணும்
சரி, வறுத்து தரேன்.
போட்டு
சரி, நல்லா வதக்கிடலாம். உப்பு காரம்லாம் சேரட்டும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி இருக்கேன்.
சரி, இரு உனக்கு கொஞ்சமாக வறுத்து தரேன்.
எனக்கு வந்து எதாவது வதக்கிடு.
சரி, ஒரு தடவை சொல்லு.
குட்டி தட்டுல எதாவது
கொஞ்சம் அப்படியே தண்ணியெலாம் வந்து சுருள சுருள வரட்டும். கொஞ்சோண்டு வறுக்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
சரி, மாறி போட்டுட்டா.
நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பெசரி விட்டுக்கலாம். உப்பு காரம் மிளகாத்தூள் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி இந்த 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நல்லா மணமாக சூப்பராக இருக்குமா. மணம்லாம் டேஸ்ட்லாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு ரசம் வச்சுக்கலாம். புளி கொஞ்சோண்டு போட்டு ஊற போட்டிருக்கேன். கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்புக்கள் போட்டுக்கலாம். 2 கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். பிசைஞ்சிக்கலாம் எல்லாத்தையும் நல்லா கையை விட்டு.
கரெக்டாக.
நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ தக்காளிலாம் எவ்வளோ அழகாக பிசைஞ்சிருக்கு பாருமா. நல்லா கரைச்சாச்சு. இப்போ 2 மிளகு, 2 ஜீரகம், 2 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரண்டு அரைச்சி எடுத்துக்காச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். இந்த பக்கம் நல்லா இதை கிண்டி விட்டுக்கலாம். சுருள சுருள கிண்டணுமா, அப்போ தான் டேஸ்ட் இன்னும் அப்படியே வேறு லெவலில் வரும். அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு. அடுப்பில் வச்சாச்சு கடாயை, எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு போட்டுக்கலாம். பொரிஞ்சோம்னா ஜீரகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த பக்கம் ரசம் வச்சாச்சு. பாருங்கம்மா, சுருள சுருள எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வறுத்தரைச்ச எறா தொக்கு. இதெல்லாம் சப்பாத்திக்கெலாம் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் இப்படி தான் வச்சு ரோல் பண்ணி சப்பாத்தி செஞ்சால் சாப்பிடுவோம். இந்த பக்கம் எறா வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. உப்பு காரம்லாம் நல்லா சேர்ந்துடுச்சு. 2 கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை பொரிஞ்சிச்சு. இப்போ எறா எடுத்து போட்டுக்கலாம். இந்த பக்கம் நுர வரல. நுர வந்தோம்னா ரசம் ஆஃப் பண்ணிக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். என்னோட உடனே நல்லா பொரிஞ்சு ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ நுர வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நல்லா வறுத்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். எறா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுமா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எறா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். வறுத்தா அவ்வளோதான் வரும்.